தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்து டிடிவி தினகரன் அவர்கள் வந்து விலகியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, வேற யாரு கூட நீங்க கூட்டணி வைப்பீங்க அப்படின்றதுக்கு நான் டிசம்பர் மாதம் அதுக்கு பதிலளிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. என்ன காரணம் அதிமுகல ஏன் இவ்வளவு சலசலப்பு?
சலசலப்புனா ஒன்றும் கிடையாது. பெரிய அளவில் இப்போ ஐயா இபிஎஸ் அவர்கள் தான் பெரிய அளவில் கலக்கிட்டு இருக்காரு. இப்போ இந்த கால இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து இப்போ வரைக்கும் தமிழ்நாட்டில் தான் அதுதான் எதிர்கட்சி. அது அசைக்க ஒரு எதிர்கட்சின்னு வரல. அதற்கு அடுத்து ஐயா சீமான் அவர்கள் இருக்காங்க. அதிமுக அடுத்து ஐயா சீமான் அவர்கள் இருக்காங்க. அப்ப அதிமுகல ஸ்டாரா இருக்கிறது யார்? அதிமுக யார் நிக்குதுன்னா எடப்பாடி அவங்களால தான் நிக்கி. இப்போ வரைக்கும் கூட எடப்பாடி தான் தூக்கி தூக்கி நிறுத்திட்டு இருக்காரு. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தொடர்ச்சியா குரல் கொடுத்துட்டு இருக்காரு. எதிர்ப்புகள் கண்டனம்லாம் தெரிவிச்சுட்டு தான் இருக்காரு. போறாங்களா? அதெல்லாம் கிடையாது.
ஏன்னா ஓட்டு வந்து ஸ்பிளிட் ஆயிருக்குல்ல. இப்போ சசிகலா கிட்ட ஒரு சில ஓட்டு இருக்கு, ஓபிஎஸ் கிட்ட
என்ன ஒரு ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் எதிர்பார்க்கலாமா அவங்க கிட்ட இருந்து?
இல்ல, அந்த பர்சன்டேஜ் வந்து அதிமுகவுக்கு ஒரு வெற்றியை தேடி தர்றதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பா இருக்கும் இல்லையா?
அப்படி கிடையாதுக்கா. ஆஹா, நான் நான் இப்போ ஐயா விஜய் அவர்களுக்கே நம்ம இதுதான் சொல்றோம். ஐயோ, நான் நான் வந்து ஒரு எம்ஜிஆரை போல ஒரு நடிகனா வருவேன், அவர் கூட பழகுற எனக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படிங்கிறாரு. அப்ப இவர் என்ன சொல்றாரு, தான் ஒரு எம்ஜிஆரா அவர் ஆக்கிக்கிறார். ஆனா எப்பவுமே அதிமுக அதிமுக தான். இவர் ஆயிரம் எம்ஜிஆர் சொன்னா ஓட்டு போட மாட்டாங்க. நம்ம அது
மக்கள் மத்தியில எடப்பாடி அவர்களுக்கு எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நிறைய அளவுக்கு இருக்கு. இப்ப பல அரசியல் த ஸ்டாரா இருக்காங்க தமிழ்நாட்டுல. ஐயா சீமான் அவர்கள் இருக்காங்க, எடப்பாடி தான் இருக்காங்க. இப்போதைக்கு இவங்க ரெண்டு பேர் தான் வழி அப்படின்னு இருக்காங்க. ரெண்டு பேருமே நல்ல ஐயா எடப்பாடி அவர்கள்கிட்ட செல்வாக்கு நிறையவே இருக்கு. அதிமுகலாம் இப்ப சொல்றாரு, எடப்பாடி அந்த கட்சிப்பா அப்படிங்கிறாங்க, எடப்பாடி கட்சிப்பா அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு செல்வாக்கு நிறைந்துதான் இருக்கு.
செங்கோட்டையன் அவர்கள் வந்து இன்னைக்கு பேசியிருக்காங்க. என்னன்னு பார்த்தா, பத்து நாள் டைம் கொடுத்துருக்கேன், எடப்பாடி வந்து ஒரு நல்ல பதில் சொல்லணும், ஒன்றிணைந்து அதிமுகவை வெற்றி பாதையில கொண்டு போறதுக்கு எடப்பாடி அவர்கள் வந்து இந்த பத்து நாட்களுக்குள்ள வந்து சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க. என்ன நடக்கும் இந்த பத்து நாட்களுக்கு பிறகு?
அது பத்து நாட்கள். ஏன்னா ஐயா செங்கோட்டையன் அவர்கள் பல நாளா குரல் கொடுத்துட்டு தான் இருக்காரு. என்ன சேர்த்துங்க, நம்ம எல்லாம் ஒன்னாகணும், எல்லாம் ஒன்னாகணும், எல்லாம் ஒன்னாகணும்.
பாஜகவுக்கும் இதே நிலை இருக்கு. என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் புதிய கட்சி தொடங்குவதாக ஒரு அரசல் புரசலா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இரண்டு வருடத்திற்கு முன்பே வந்து அண்ணாமலை அவர்கள் கட்சி தொடங்க போறதா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப வரை எந்த ஒரு கட்சியும் தொடங்கல. இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை ஒட்டி நவம்பர் மாசம் வந்து அறிவிப்பு வரலாம் அப்படின்னு ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இது உண்மைதானா? அந்த மாதிரி கட்சி அண்ணாமலை அவர்கள் தொடங்கினா பாஜகவுக்கு எந்த அளவுக்கு பின்ன பின்னடைவு ஏற்படும்? பாஜகவால அதிமுக கூட்டணிக்கு எந்த அளவுக்கு பின்னடைவு ஏற்படும் நினைக்கிறீங்க?
தொடங்கட்டும், வாழ்த்துக்கள். அவரே ஏற்கனவே இருபதாயிரம் புத்தகங்கள் படிச்சிருக்காரு. அவர் அறிவுக்கெல்லாம் நம்மளால ஈடாக முடியாது. இப்போ லண்டன் வேற சமயமாக போயிட்டு வந்தார். அப்போ ஒரு பத்தாயிரம் இல்லை இருபதாயிரம்
யூ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது இளைய இளம் அரசியல் விமர்சகர் ஸ்டாலின் பாரதி அவர்கள். வணக்கம்ப்பா.
வணக்கம்.
இப்போ அதிமுகல தொடர்ந்து பல்வேறு சர்ச்சைகள் வந்து வந்துட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டா தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்து டிடிவி தினகரன் அவர்கள் வந்து விலகியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, வேற யாரு கூட நீங்க கூட்டணி வைப்பீங்க அப்படின்றதுக்கு நான் டிசம்பர் மாதம் அதுக்கு பதிலளிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. என்ன காரணம் அதிமுகல ஏன் இவ்வளவு சலசலப்பு?
சலசலப்புனா ஒன்றும் கிடையாது. பெரிய அளவில் இப்போ ஐயா இபிஎஸ் அவர்கள் தான் பெரிய அளவில் கலக்கிட்டு இருக்காரு. இப்போ இந்த கால இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து இப்போ வரைக்கும் தமிழ்நாட்டில் தான் அதுதான் எதிர்கட்சி. அது அசைக்க ஒரு எதிர்கட்சின்னு வரல. அதற்கு அடுத்த ஐயா சீமான் அவர்கள் இருக்காங்க. அதிமுக அடுத்த ஐயா சீமான் அவர்கள் இருக்காங்க. அப்போ அதிமுகவில் ஸ்டாராக இருக்கிறது யார்? அதிமுக யார் நிற்கிதுன்னா எடப்பாடி அவங்களால தான் நிற்கி. இப்போ வரைக்கும் கூட எடப்பாடி தான் தூக்கி தூக்கி நிறுத்திட்டு இருக்காரு. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தொடர்ச்சியாக குரல் கொடுத்துட்டு இருக்காரு. எதிர்ப்புகள் கண்டனம்லாம் தெரிவிச்சுட்டு தான் இருக்காரு. பிஜேபியும் ஓவர் ஃபோர்ஸ் சொல்லி அதெல்லாம் கண்டுக்காம தான் பாட்டு தான் வழியில போயிட்டு தான் இருக்காரு. அது இவங்க மாதிரி ஆட்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது. அதனால விமர்சனங்கள் வந்து கொண்டு தான் இருக்கும். அதெல்லாம் அவர் கண்டுக்கிற மாதிரி இல்லை.
அல்ல, இப்போ இவங்கெல்லாம் வெளியில போறதுனால இது அதிமுகவுக்கு பெரிய பின்னடைவு தானே ஏற்படுத்தும். ஆல்ரெடி வந்து ஓபிஎஸ் அவர்கள் இல்ல, சசிகலா அவர்கள் இல்ல, டிடிவி தினகரனும் வந்து அதிமுகல இருந்து விலகி இருக்காங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருக்காங்க. அதிமுகல இருந்து எல்லாருமே விலகி இருக்காங்க. இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்தாங்க அப்படின்னா அதிமுகவுக்கு பெரிய பலமா தானே இருக்கும்.
அப்படி கிடையாதுக்கா. இவங்கன்னா எல்லா நாலு பேரை ஓட்டு போட வைக்க போறாங்களா? அதெல்லாம் கிடையாது.
ஏன்னா ஓட்டு வந்து ஸ்பிளிட் ஆயிருக்குல்ல. இப்போ சசிகலா கிட்ட ஒரு சில ஓட்டு இருக்கு, ஓபிஎஸ் கிட்ட
என்ன ஒரு ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் எதிர்பார்க்கலாமா அவங்க கிட்ட இருந்து?
இல்ல, அந்த பர்சன்டேஜ் வந்து அதிமுகவுக்கு ஒரு வெற்றியை தேடி தர்றதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பா இருக்கும் இல்லையா?
அப்படி கிடையாதுக்கா. ஆஹா, நான் நான் இப்போ ஐயா விஜய் அவர்களுக்கே நம்ம இதுதான் சொல்றோம். ஐயோ, நான் நான் வந்து ஒரு எம்ஜிஆரை போல ஒரு நடிகனா வருவேன், அவர் கூட பழகுற எனக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படிங்கிறாரு. அப்ப இவர் என்ன சொல்றாரு, தான் ஒரு எம்ஜிஆரா அவர் ஆக்கிக்கிறாரு. ஆனா எப்பவுமே அதிமுக அதிமுக தான். இவர் ஆயிரம் எம்ஜிஆர் சொன்னா ஓட்டு போட மாட்டாங்க. நம்ம அது நான் ஏற்கனவே பல காணொலியில பேசியிருக்கேன். எப்பவுமே வந்து யார் கொண்டு போனாலும், சசிகலா வந்தாலும் ஜெயலலிதா வந்தாலும் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்தாலும் அதிமுகனா அதிமுக தான், எம்ஜிஆர்னா எம்ஜிஆர் தான். அதை விட்டு கொடுக்க அந்த தொண்டர்களுக்கு மனதே இல்லை. கலைஞர் ஆயிரம் பேர் சொல்றார், ஆ உடல் சரியா எம்ஜிஆர் உடல் சரியவில்லை, சரியாகவில்லை, எனக்கு ஓட்டு போடுங்க, நான் வந்தனே அவர்கிட்ட ஆட்சியை கொடுத்துறேன், பல வகையில கேம் ஆடினாரு. ஆனா உடமே சரியா இருந்த போதும் ஐயா எம்ஜிஆர் அவர்கள் தான் வெற்றி பெற்றார். இந்த எம்ஜிஆர் மேல இருக்கக்கூடிய அந்த தொண்டர் வெறி என்பது போகாது. இன்னும் எம்ஜிஆர் உடைய ரசிகர்கள் தான் உயிர் போட தான் இருக்காங்க. அதிமுகவுக்கு ஓட்டு இருக்கு, இன்னும் அதை அழிக்கலாம் முடியாது. ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லிட்டோம், ஆனா அதிமுக அழிக்கலாம் முடியாது. அதிமுக ஒரு தனி பேரும் ஒரு பெருமையும் உண்டு. அதை என்னைக்குமே காப்பாற்றி தான். இவங்க ஆயிரம் பேர் போட்டோம் வரட்டும், அதை பத்திலாம் அவருக்கு சிந்தனை இல்லை. ஐயா எடப்பாடி அவர்களே எனக்கு பிடிக்கும்.
அதில் அவர் வெற்றி பெறார், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
மக்கள் மத்தியில எடப்பாடி அவர்களுக்கு எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நிறைய அளவுக்கு இருக்குங்க. இப்போ பல அரசியல் த ஸ்டாராக இருக்காங்க தமிழ்நாட்டில். ஐயா சீமான் அவர்கள் இருக்காங்க, எடப்பாடி தான் இருக்காங்க. இப்போதைக்கு இவங்க ரெண்டு பேர் தான் வழி அப்படின்னு இருக்காங்க. ரெண்டு பேருமே நல்ல ஐயா எடப்பாடி அவர்கள்கிட்ட செல்வாக்கு நிறையவே இருக்கு. அதிமுகலாம் இப்போ சொல்றாரு எடப்பாடி அந்த கட்சிப்பா அப்படிங்கிறாங்க, எடப்பாடி கட்சிப்பா அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு செல்வாக்கு நிறைந்துதான் இருக்கு. அவர் போகிற ஊரில் கூட செம்ம ஆம்புலன்ஸ் விட்டாங்க இல்லையா வேலூரில், அது அணைக்கட்டில், அது ரொம்ப பெரிய அளவுக்கு பிரச்சனையாச்சு. தொண்டர்கள்லாம்
ஆனா உயர் நீதிமன்றத்துல என்ன தீர்ப்பு வந்தது? ஆம்புலன்ஸுக்கு நீங்க வழி விட்டே ஆகணும் அப்படின்னு தானே சொல்லியிருக்காங்க.
வழிவிட்டு தான் ஆகணும். நாங்கள் அது ஏன் அங்கே வேற வழியே இல்லையா போகிறதுக்கு, வேண்டுட்டு அந்த வழியில தான் ஒன்றுமா? அதுக்குள்ள அரசியல் இருக்குது. ஒருத்தவங்க அனுமதி வாங்குறாங்கன்னா அதை கிளியர் பண்ணி கொடுக்க வேண்டியது காவல்துறையோட வேலை, அரசினுடைய வேலை. அது செஞ்சு தான் ஆகணும். எந்த கட்சியாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய கட்சியாக இருக்கட்டும், கேட்குறாங்கன்னா அந்த இடத்த கொடுத்துடணும். அந்த இடத்துல அவங்க அனுமதி வாங்கி தானே பண்ணுறாங்க. ஐயா எடப்பாடி வராரு, இவ்வளோ இவ்வளோ பேர் மக்கள் வருவாங்க, மக்கள் வருவாங்க, ஐயா எடப்பாடி வராரு, பேச போறாரு, நிற்க போறாரு அப்படின்னு தானே வராங்க, அப்படின்னு தானே அனுமதி வாங்குறாங்க. அனுமதி வாங்காமல் நடத்தினாரு, அதனால ஆம்புலன்ஸ் வந்துருச்சு அப்படின்னா பரவாயில்ல. அவ்வளோ கூட்டம் இருக்கு, உள்ளே போக முடியாதுன்னு தெரியும், வேணுண்டா உள்ள உள்ள வராரு, அந்த ஓட்டுநர் உள்ள ஓட்டிட்டு வர்றாருன்னா அப்போ என்ன காரணம்? காவல்துறைக்கு ஒன்றும் தலையெழுத்து இல்லை, இவங்க போ உள்ளே போயிடணும்னு அவங்களுக்கு தெரியும். இப்படி போனால் அந்த அவங்க போகிற வழிக்கு மருத்துவமனைக்கு போகலாம் அப்படின்ட்டு திட்டமிட்டு மேலிடத்தில் கூடக்கூடிய அழுத்தத்தினால இப்படி நடக்குது, வேற ஒன்றும் கிடையாது. திமுக அதிமுகவை பார்த்தும் நிறைய கட்சிகளை பார்த்தும் பயப்படுது, அதனால தான் இப்படி பண்ணுது.
இப்ப டிடிவி தினகரன் அவர்கள் விலகுன கையோட இப்ப செங்கோட்டையன் அவர்கள் வந்து இன்னைக்கு பேசியிருக்காங்க. என்னன்னு பார்த்தா பத்து நாள் டைம் கொடுத்துருக்கேன், எடப்பாடி வந்து ஒரு நல்ல பதில் சொல்லணும், ஒன்றிணைந்து அதிமுகவை வெற்றி பாதையில கொண்டு போறதுக்கு எடப்பாடி அவர்கள் வந்து இந்த பத்து நாட்களுக்குள்ள வந்து சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க. என்ன நடக்கும் இந்த பத்து நாட்களுக்கு பிறகு?
அது பத்து நாட்கள். ஏன்னா ஐயா செங்கோட்டையன் அவர்கள் பல நாளாக குரல் கொடுத்துட்டு தான் இருக்காரு, என்ன சேர்த்துங்க, நம்ம எல்லாம் ஒன்றாகணும், எல்லாம் ஒன்றாகணும், எல்லாம் ஒன்றாகணுன்ட்டு.
இதுதான் மனம் திறந்து பேசுறதா?
அதுக்கு வந்து
இதுதான் மனம் திறந்து பேசுறதா? ஏன்னா மனம் திறந்து நான் பேச போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு.
மனம் திறந்துலாம் இல்லை, இதுலயும் ஒரு அரசியல் இருக்கு, இதுலயும் ஒரு அரசியல் இருக்கு. இது இவங்க ஐயா செங்கோட்டையன் அவர்கள் சொல்வதால ஓபிஎஸ் அவர்கள் சொல்றாங்க, அம்மையார் சசிகலா அவர்கள் பேசுறாங்க. இதெல்லாம் ஒரு கேம் தான். ஏன்னா ஐயா எடப்பாடி அவர்கள் ஐயா எடப்பாடி அவர்கள் பிஜேபியினுடைய அழுத்தத்தினாலதான் அவங்க கூட போய் கூட்டணி சேர்ந்தாரு அப்படின்னு மக்கள்லாம் பேசுறாங்க.
இதுல என்ன அரசியல் இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இது ஒரு பக்கம் இருந்தாலும் பிஜேபி வந்து சொல்லுது, நாங்க தான் முதல்வராக இருப்போம், நாங்க தான், அதெல்லாம் அவர் கண்டுக்கவே இல்லை, அதெல்லாம் நழுவிட்டு போயிட்டு தான் இருக்காரு. சசிகலா தான் ஜெயலலிதா அவர்களுக்கு அடுத்து வருவாங்க, அம்மையார் சசிகலா தான் வருவாங்க அப்படிங்கிறப்போவே அவர் வந்து எப்படி பதவிக்குள்ள வந்தார், எப்படி எவ்வளோ காலம் உழைச்சிருக்காரு, எவ்வளோ இதுல வந்திருப்பாரு. அப்ப சசிகலா அம்மையாரை விட ஒருத்தவங்களுக்கு ஆதரவு இருந்தது, அதனாலதான் எடப்பாடி வந்தாருன்னா அப்ப எவ்வளவு தொண்டர் பலத்தையும் எவ்வளோ ஒரு ஆட்பலத்தையும் வச்சிருப்பாரு, எவ்வளோ ஒரு அதிகாரம் மிக்க ஆளுமை மிக்க மனிதராக இருப்பாரு அப்படிங்கிறத யோசிச்சுக்கோங்க.
கண்டிப்பா இந்த ஓட்டுகள் நீங்க சொல்றது
நீங்கள் ஒன்றும் இல்லைக்கா, நீங்கள் ஸ்டாலினையும் ஐயா ஸ்டாலின் அவர்களும் எடப்பாடியும் ஒப்பிடும்போது இவர் வந்து அவங்க அப்பா இருந்தார். ஐயா ஸ்டாலின் அவருடைய அப்பா மரியாதைக்குரிய ஐயா கலைஞர் அவர்கள் இருந்தார். அவர் போனோடனே அந்த இன்ஃப்ளூயன்ஸில் இவர் அவங்க அவருக்கும் கலைஞர் அவர்களுக்கும் நிறைய மகன் மகள்கள்லாம் இருக்காங்க. தள்ளி விட்டுட்டு இவர் வந்தார். இவரும் பல காலமாக உழைச்சிருக்காரு, ரொம்ப நாள் வெயிட் பண்ணாரு. உடனே ஐயா கலைஞர் அவர்கள் உயிரிழந்த உடனே இவர் வந்துட்டார். இவர் அப்படி இல்லை, இருந்த இடத்த குழப்பத்துல இருந்து அவ்வளோ பேரை தட்டி தூக்கிட்டு முதலமைச்சர் பதவியில வந்து உக்காந்தாரு. அப்ப எவ்வளவு ஆர்வமிக்க அதிகாரமிக்க ஒரு மனிதராக இருப்பாரு பாருங்க. ஏற்கனவே ஓபிஎஸ் அவர்கள் துணை முதல்வராக இருந்திருக்காரு, பல பதவிகளை அம்மையார் அவர்களுக்காக வகிச்சிருக்காரு, ஜெயலலிதா அம்மையார் அவர்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்காரு பல வேலைகள். அப்படி இருந்தும் ஒரு ஆளுமை மிக்க மனிதரை தட்டி தூக்கிட்டு வர்றாருன்னா அப்ப எவ்வளவு அதிகார பலத்தை அவர் கொண்டிருப்பாருங்கிறத அந்த இடத்துல நம்ம பார்க்கணும். அப்ப இவங்களாம் சேர்ந்து எடப்பாடி அவர்களை தட்டலாம் தூக்கலாம்னா முடியாது. அவ்வளோ பெரிய சசிகலா அம்மையார் அவர்களே தூக்கி போட்டு வர்றாருன்னா இவங்களுக்குலாம் ஒரு மேட்டரே கிடையாது. ஏன்னா ஏன் அவருக்கு பிடிக்கணும், ஒரு அறிவாளியா அறி அறிவான மனிதர், எப்படி எந்த நேரத்துல எப்படி பேசலாம் அப்படிங்கிறத உணர்ந்து பேசுவார், சரியான நேரத்துல சரியான விடயத்தை பேசுவார். அதனால இவங்க சலசலப்புக்கும் இவங்க கத்தல்களுக்கும் கதலல்களுக்கும் அவரெல்லாம் ஆளாக மாட்டார். அவர் பாட்டு அவர் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பார்.
கண்டிப்பா இந்த பிரச்சனை வந்து அதிமுகல தான் இப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா அது கூட்டணியில் இருக்கக்கூடிய பாஜகவுக்கும் இதே நிலை இருக்கு. என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் புதிய கட்சி தொடங்குவதாக ஒரு அரசல் புரசலா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இரண்டு வருடத்திற்கு முன்பே வந்து அண்ணாமலை அவர்கள் கட்சி தொடங்க போறதா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப வரை எந்த ஒரு கட்சியும் தொடங்கல. இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை ஒட்டி நவம்பர் மாசம் வந்து அறிவிப்பு வரலாம் அப்படின்னு ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இது உண்மைதானா? அந்த மாதிரி கட்சி அண்ணாமலை அவர்கள் தொடங்கினா பாஜகவுக்கு எந்த அளவுக்கு பின்ன பின்னடைவு ஏற்படும்? பாஜகவால அதிமுக கூட்டணிக்கு எந்த அளவுக்கு பின்னடைவு ஏற்படும் நினைக்கிறீங்க?
தொடங்கட்டும், வாழ்த்துக்கள். அவரே ஏற்கனவே இருபதாயிரம் புத்தகங்கள் படிச்சிருக்காரு, அவர் அறிவுக்கெல்லாம் நம்மளால் ஈடாக முடியாது. இப்போ லண்டன் வேறு சமயமாக போயிட்டு வந்தார். அப்போது ஒரு பத்தாயிரம் இல்லை இருபதாயிரம் படிச்சிருப்பாருன்னு வைங்களேன். தோராயமாக ஒரு ஐம்பதாயிரம் புத்தகம் படிச்சிருப்பார். அவர் அறிவுக்கெல்லாம் நம்மளால் ஈடாக முடியாது. ஏன்னா நானும் படிச்சிருக்கேன், நானும் ஒரு இருபதாயிரம் புக்கு படிச்சிருப்பேன் எல்கேஜிலேருந்து இப்போ பதினொன்று இல்லையா, அதனால் நானும் படிச்சிருப்பேன். அவர் அதை விட அறிவாளி, அதனால் வா அவருக்கு வந்து அட்வை அட்வைஸ் சொல்ல நமக்கு அறிவு தொடங்கட்டும், வாழ்த்துக்கள். அவர் என்ன பாதையில் கொண்டு போக போறாரு கட்சியை, கொள்கை ரீதியாக கொண்டு போக போறாரு, எந்த ரீதியாக கொள்கை வழியாக எந்த ரீதி கொண்டு போறாரு அப்படின்னு தெரியல. ஏன்னா தமிழ் தேசியம் இருக்குது, திராவிடம் என்பது ஒன்று இருக்குது, இல்லை அவர் ஏற்கனவே இருந்த பிஜேபி மதவாத அரசியல் இருக்குது. இது எந்த வழியில் கொண்டு போக போறாரு அப்படிங்கிறது தெரியாது, அது கேள்விக்குறிதான். ஆனால் போகட்டும். ஆனால் மற்றவங்கள மாதிரிலாம் கனவு காண வேண்டாம். நாங்கள் நான் நாலு முனை போட்டியில் வந்துடுவோம், அஞ்சு முனை போட்டியில் வந்துடுவோம். ஆமாம், அஞ்சு முனை மூணு முனை ரெண்டு முனைலாம் கிடையாது, ஒரு முனை தான், ஒரு முனை போட்டி தான் அப்படிங்கிறோம் நம்ம. இந்த இத்தனை முனைகள் இருக்கும்போது இவர் எந்த முனைங்கிறதெல்லாம் தெரியாது. ஆனால் வரட்டும் வரட்டும், கட்சி தொடங்கட்டும், வாழ்த்துக்கள். யார் வேணும்னா அவரு வந்து ஏற்கனவே இருபதாயிரம் புத்தகம் படித்தவர். உலகத்தில் எந்த மனிதரும் ஈடு இணை செய்ய இல்லாத அளவுக்கு அறிவுடையவர். நம்மலாம் அவ்வளோ புத்தகம் படிச்சிருக்கோமா அப்படிங்கிறது தெரியல. சமீபமாக லண்டன் வேறு போனார். அப்போ ஒரு பத்தாயிரம் புத்தகம் படிச்சிருப்பேன்னு வைங்களேன். தோராயமாக ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் புத்தகம் படிச்சிருப்பாரு. அவர் வரைக்கும்லாம் நம்மளால் லீட் ஆக முடியாது. சரி, தொடங்கட்டும். கொள்கை ரீதியாக இவர் எந்த வழியில் எடுத்துகிட்டு போவாருன்னு தெரியல. ஏன்னா தமிழ் தேசியம் ஒன்று இருக்குது, திராவிடம் ஒன்று இருக்குது, இவர் ஏற்கனவே இருந்த பிஜேபி மதவாத கொள்கை ஒன்று இருக்குது. எந்த வழியில் கொண்டு போகிறாரு அப்படின்லாம் பெரிய சந்தேகம். ஆனால் மற்றவங்கள மாதிரிலாம் கனவு காண வேணாம். எப்போவுமே தமிழ்நாட்டை சலசலப்பு உருவாக்குற தலைவர் தான். இருந்தாலும் நாங்களும் அந்த அஞ்சு முனை போட்டியில் வருவோம், நாலு முனை போட்டியில் வருவோம். அந்த முனையில வேணால் இங்கே ஒரு முனை மட்டும்தான், இங்கே போட்டியே ஒரு முனை மட்டும்தான்.
அந்த ஒரு முனையில யாரு இருப்பாங்க?
த அன்கப்பிண்டபிள் சீமான் மட்டும்தான். ஏன்னா யார் வெற்றி பெறதா இருந்தாலும் சீமான் அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய தடை. யாராலையும் வெற்றி பெற முடியாது. வந்து நிற்க நின்று அவர் கூட மோதினா மட்டும்தான். இந்த சொல்லுவாங்க இல்லையா, இத்தனை பேர் சின்ன பொடி போல அங்கே இருப்பான் பாரு பூதம் மாதிரி, அவனை அவனை அடிக்கணும் அப்படின்வாங்கல்ல, அந்த பெரிய பூதம் அவர் தான். அவர் அடிச்சாதான் யாராக இருந்தாலும் உள்ளே வர முடியும். அந்த அன்கப்பிட்டபிள் அவர் ஒரு முனை தான். நம்ம அதை தான் சொல்கிறோம். இவர் ஆனால் நல்லா கற்பனை அப்படியே இந்த டைட்டன் படத்துலாம் கொண்டு போனோம், அப்படி இருப்போம் நம்ம அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். எப்பவுமே அதனுடைய மதிப்பு, தங்கத்தினுடைய மதிப்பு தங்கம் தான், வெள்ளியினுடைய மதிப்பு வெள்ளி தான், ஸ்டீலினுடைய மதிப்பு ஸ்டீல் தான். அதில் வாய்ப்பு கிடையாது. பார்ப்போம், தொடங்கட்டும். வாழ்த்துக்கள். போகிறதா இருந்தால் போகணும்.
ஏன் இந்த சலசலப்பு உருவாகும் அப்படின்னா, இப்போ பாஜகவை தமிழ்நாட்டுல அதிக அளவு வேர் ஊன்றதுக்கு முக்கிய காரணமாக இருந்தவரை அண்ணாமலை அவர்கள் தான். சோ அவரு கட்சி தொடங்குனாரு அப்படின்னா அவரு பின்னாடி தொண்டர்கள் அதிக அளவு சப்போர்ட் பண்ணுவாங்க இல்லையா? அப்போ கண்டிப்பா ஒரு ஏற்கனவே நான்கு முனை போட்டிகள்னு சொல்லிட்டு இருக்காங்க அரசியல் விமர்சகர்கள்லாம், இது ஐந்து முனையாக மாறும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம் தானே? எப்படி நீங்க இல்ல அப்படின்னு நீங்க சொல்ல முடியும்?
அக்கா, நம்ம ஏற்கனவே சொல்கிறோம், நாலு முனையெல்லாம் கிடையவே கிடையாது. அது அரசியல் கருத்தே கிடையாது. அரசியல் திணிப்பு, கருத்து திணிப்பு, அதுக்குள்ளே அரசியல்லாம் இருக்குது. நம்ம ரஜினியை சொல்கிற மாதிரி ஆ வாத்துக்கலாம் வாத்துக்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறோம். நம்ம அதுக்கு மேலே இவரால் அதெல்லாம் வெற்றியெல்லாம் பெற முடியாது, இதெல்லாம் அதெல்லாம் வாய்ப்பே இல்லைக்கா. நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் அது அப்படிதான் இருக்க முடியும். நீங்கள் வந்து ஒரு சின்ன தலைவர் தான். பாஜக வந்து தமிழ்நாட்டில் இன்னும் ஆழமாக வேறு உண்டு இல்லை, அதிமுக மாதிரி வேறு உண்டு இல்லை, இல்லை திமுக மாதிரி வேறு இல்லை, இல்லை நாம் தமிழர் மாதிரி வேறுலாம் உண்டு இல்லை. நீங்கள் பெரிய அளவு இன்னும் வளரலாம் இல்லை. அது அதிமு பாஜக ஒரு சிறிய அமைப்பு. அது மாதிரி இவர் தொடங்கினாருன்னா இவரும் ஒரு சிறிய அமைப்பாக இருக்கலாம். பெரிய அளவுலலாம் வளர முடியாது. ஏன்னா இவர் நிறைய இடத்துல வளரி இருக்காரு. குழப்புவாரு, பேச்சே குழப்பலாக தான் இருக்கும். பாஜக பேச்சே குழப்பாக தான் இருக்கும். அது கட்சியே குழப்பல் தான், அவங்க செய்கிற அரசியலும் குழப்பல் தான். பார்ப்போம் அது எப்படி இருக்குது அப்படிங்கிறது.
ஒருவேளை இவர் கட்சி தொடங்கிட்டாரு அப்படின்னா இது யாருக்கு பின்னடைவு ஏற்படுத்தும் நீ நினைக்கிறீங்க? அதிமுகவுக்கா, திமுகவுக்கா, இல்ல வேற யாருக்கு?
யாருக்கும் விஜய் அவர்கள் போல தான் யார் அவர்களுக்கும் பின்னடைவுலாம் இருக்காது. அவங்க வழக்கமாக செய்கிற அரசியல் தான் போயிட்டு இருக்கும்.
ஏன்னா இப்ப இந்தியா டுடேல இந்தியா டுடேயோடைய கருத்து கணிப்புல பாத்தீங்க அப்படின்னா விஜயோட வருகை வந்து திமுகவிற்கு சாதகமா தான் இருக்கும், திமுகவை எதிர்க்கக்கூடிய கட்சிகளுக்கு தான் பாதகமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா டுடேயோடைய கருத்து கணிப்பை நம்ம பார்த்திருப்போம்.
சாதகமாக தான் இருக்கும். எப்படி பாதகமாக இருக்கும் அமையும்? இப்போ திமுக கால் சீட்டு கொடுத்தா சாதகமாக தான் இருக்கும். பின்ன பெரியார் தூக்கி போட்டு உடைக்கிறப்ப அவர் தான் எங்கள் கொள்கை வழிகாட்டிங்க அப்படின்னு வர்றப்ப சாதகமாக தான் இருக்கும். பாதகமாக எப்படி இருக்கும்? எதிர்க்கிறவங்களுக்குலாம் பாதகமாக இருக்கும். அதனால தமிழ் தேசம்னா இங்கே வேறு ஒன்றுச்சு. அதெல்லாம் இவங்க வேணா தொடாமல் தொடலாம், நீங்கள் தொட்டுட்டு தான் போகணும், வாய்ப்பே இல்லை. இனிமேல்லாம் மாட்டில் அமைக்க முடியாது, தொட்டுட்டு தான் போகணும்.
கண்டிப்பா. இப்ப அதிமுக மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை ஒட்டி பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.